வணக்கம். இன்றைக்கி இளையராஜாவின் காதல் பாடல்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் இன்றைக்கி நம்ம பார்க்குற பாட்டு பார்த்திங்கன்னா, இந்த அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. இந்த பாட்டு பார்த்திங்கன்னா ராஜபார்வை படத்தில் கமல்ஹாசன் வந்து ஒரு குருடனாக நடிச்சிருப்பார். அதில் இருக்கிற ஒரு சாங்கு சாங் கொஞ்சம் கேட்போம். இந்த மியூசிக்கே அருமையாக இருக்கும். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஸோ இது வந்து பெண் பாடுறது. அடுத்து அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. இந்த பாட்டில் வந்து அவ்வளோ அருமையான ஒரு மியூசிக் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு அருமையான காட்சி அமைப்பும் இருக்கும். ஸோ அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த அற்புதத்தை என்ஜாய் பண்ணுறது தான் இப்போ நம்மளோட நோக்கம். ஸோ ஒவ்வொரு பாட்டையும் இந்த மாதிரி ஒரு நம்ம ராகமும் சரி, அதில் இருக்கிற விஷயங்களும் சரி, இப்போ வந்து அதை தான் நம்ம என்ஜாய் பண்ணுறது தான் பண்ணுறோம். இப்போ இது இளையராஜா பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படங்களை நெருங்கிட்டார். இப்போது ஆயிரத்தி ஐநூறு படங்களில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களில் அவர் மியூசிக் போட்டிருக்கார். ஒவ்வொன்றுலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த சாங்கே பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப வித்தியாசமாக, இந்திரன் தோட்டத்து முந்திரியே. ஸோ முந்திரிங்கிறது தெரியும், முந்திரி வந்து நம்ம எல்லோரும் சாப்பிட்ற ஒரு விஷயம். ஸோ இந்திரன் தோட்டத்து முந்திரியே அப்படிங்கிறது அது ஸ்பெஷலைஸ்டாக எழுதுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மன்மத நாட்டுக்கு மந்திரியே. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அழகான கவிதை. ஸோ அந்தி மழை பொழிகிறது ஒவ்வொரு துளியும் உன்முகம் தெரிகிறது. இது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நான் இந்த பாட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான பாட்டாக தான் இருக்கும். ஆனால் இளையராஜாவோட மியூசிக், அந்த மியூசிக் வந்து நம்ம வே வேறு உலகத்துக்கு கொண்டு போயிடும். தேனில் வண்டு மூழ்கும் போது அப்படிங்கிற பாட்டு அது பெண் பாடுவாங்க. அதுக்கப்புறம் பாவம் என்று வந்தால் மாது. இதில் கவிதையாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இதே நீங்கள் மியூசிக்காக கேட்டிங்கன்னா அது என்ன ஒரு அற்புதமாக இருக்கும். அப் இது வந்து இந்த ஒரு கலவை தான் இளையராஜாவோட மிகப்பெரிய அற்புதமான வேலை. இதை கிட்டத்தட்ட நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வந்து கடந்த நாற்பத்தி மூணு நான் இப்போ எனக்கு அறுபது வயசு ஆகுது. என்னோடய பதிமூணாவது வயசுலேருந்து நான் ராஜா சாரை ரசிச்சுன்னு இருக்கேன். ஸோ எனக்கு பதிமூணு வயசு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு எழுபத்தேழில் அன்னக்கிளி படம் வருது. அப்போ வந்து அவர் பாட்டு வந்தோடனே நமக்கு ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் வந்து அன்னக்கிளியில் ஆரம்பித்து அப்புறம் ஒவ்வொரு படமும் அவர் அற்புதமாக அவரோடையே வளர்ந்து இந்த கடந்த நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வருஷமாக அவர் மியூசிக்லேயே நம்ம ஊறி போய் நாற்பது வந்துட்டுருக்கோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இந்த பாட்டில் அடுத்து பாவம் என்று வந்தால் மாது, இதெல்லாம் பார்த்தா வார்த்தையாக பார்த்தா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் பாட்டாக கேட்டிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நெஞ்சுக்குள் தீய வைத்து மோகம் என்பாய், தண்ணீரில் மூழ்கி கொண்டே தாகம் என்பாய். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான தமிழ் இனிய கவிதை வரிகள் அப்படின்னு தோணும். ஆனால் அந்த மியூசிக் தான் இதுக்கு உயிரே கொடுக்கறது. தனிமையிலே வெறுமையிலே எத்தனை நாளடி இளமையிலே. இதை வந்து ஒன்றும் இல்லை, இந்த பாட்டை வந்து இந்த மியூ இளையராஜா மியூசிக்லாம் எழுதி யார்ட்டையா கொடுத்துருன்னு வச்சுக்கோங்களேன், என்னடா பாட்டு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கும் சில பாடல்கள்லாம். அந்த மாதிரி தான் எழுத்து இருக்கும். ஸோ கவிஞர்கள் எழுதி கொடுக்குறாங்க. இருந்தால் கூட ஒரு கவிஞன் எழுதி கொடுப்போம், அந்த பாட்டுக்கு உயிர் கொடுக்கறது அந்த மியூசிக் தான். அந்த மியூசிக் இருந்தால் தண்ணீரில் மூழ்கி கொண்டே தாகம் என்பாய். ஏன் நம்ம யார்ட்டையா சொன்னோன்னா நெஞ்சுக்குள் தீயை வைத்து மோகம் என்பாய், என்னது வார்த்தை அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீரில் மூழ்க தண்ணியில் மூழ்க தண்ணியை குடிக்க வேண்டியது தானே, எதுக்கு தாகம்ங்கிற அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அதை மியூசிக்காக போடும்போது அதுக்குன்னு ஒரு உயிர் நாடி வருது பாருங்கள். தனிமையிலே வெறுமையிலே எத்தனை நாளடி இளமையிலே, கெட்டன கனவு சுட்டன கெட்டன இரவுகள் சுட்டன கனவுகள். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த பாட்டாக கேட்டிங்கன்னா அது எத்தனை முறை, இந்த நாற்பது வருஷம் எத்தனை முறை கேட்டேன்னு எனக்கே தெரியாது. அத்தனை முறை கேட்டாலும் அழுக்காது இந்த பாடல். நான்லாம் காலேஜ் படிக்கும்போது இந்த பாட்டை கேட்க ஆரம்பித்து இன்னி வரைக்கும் கேட்டுட்ருக்கோம். நம்ம வந்து அதை பார்த்திங்கன்னா இமைகளும் சுமையடி இளமையிலே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்தி மழை பொழிகிறது, அவ்வளோதான். ஒவ்வொருத்தலையும் உன்முகம் தெரிகிறது. ஸோ தேகம் யாவும் தீயும் தீயின் தாகம். இது இது சாதாரணமாக இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். ஒருத்தர் போய் சார் தேகம் யாவும் தீயின் தாகம், இந்த கவிதை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தேகம் யாவும் தீயின் யாகமா அது ஏதோ கேட்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இதை ஒரு கவி இது பாட்டில் போடும்போது அந்த பிக்சரைசேஷன், அந்த சீனு, அந்த கமலாவோட நடிப்பு, கூட மாதவியோட நடிப்பு, அந்த கேரக்டரைசேஷன், ஒரு பிளைண்டு பர்சன் அப்படிங்கிறது, அதெல்லாம் சேர்ந்து நமக்கு அந்த உயிரை கொடுக்குறது. இது வந்து ஒரு இது மாதிரி தான், ஃப்ரூட் சாலட் மாதிரி தான். ஃப்ரூட் சாலட் மேலே ஐஸ்கிரீம் வச்ச மாதிரி தான். இதில் ஒவ்வொரு பழமும் தனியாக ஒரு சுவை உண்டு. அதில் வந்து வாழைப்பழம் இருக்கும், அதில் வந்து கொய்யாப்பழம் இருக்கும், அதில் வந்து ஆப்பிள் இருக்கும், அதில் வந்து ஆரஞ்சு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் சேர்ந்து ஃப்ரூட் சாலட் பண்ணுற மாதிரி இது அத்தனையும் சேர்ந்து தான் ஒரு சினிமா பாடல் நிற்க வைக்கிறது. சில பேர் கவிதை பெருசாக, மியூசிக் பெருசாலாம் பேசுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு கான்ட்ரிபியூஷன். இந்த கவிஞர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வார்த்தையாக தான், அந்த தாகம் தீர்க்க நீதான் மேகம். ஸோ தாகம் தீர்க்க நீதான் மேகம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒன்றும் பெரிய அற்புதமான வார்த்தையாக தெரியல. ஆனால் இது கவிதையாக செய்யும் போது தான் அது அற்புதம். கண்ணைக்குள் முல்லை வைத்து யார் தைத்தது, கண்ணுக்குள் முல்லை வைத்து யார் தைத்ததுன்னா சாதாரணமாக இந்த கவிதை வந்து ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஃபேமஸ் ஆகாமல் சொல்லுதோ என்னையா இப்படிலாம் கவிதை எழுதுறேன்டுவோம். தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது. ஸோ தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது, எப்படின்னா தண்ணீரில் நிற்கும் போது வேர்க்கும், இதெல்லாம் கேட்போம். ஆனால் இது ஒரு இனிமையான காதல் க பாடலாக பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கேட்டு பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரெக்கார்ட் பண்ணுற மாதிரியே வேறு காமிச்சிருக்காங்க.
அந்திமழை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
பாருங்க, எஸ்பிபி பாடுறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு அற்புதங்கள், இந்த பாட்டுடைய அற்புதங்கள். உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க.
அந்திமழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
இதில் ஒன் ஆஃப் the வயலினிஸ்டாக கமல்ஹாசன் இருப்பார். Is a blind person. இந்த கதை பிரகாரம் அவர் குருடன், அந்த மாதிரி காமிச்சிருப்பாங்க.
இந்திரன் தோட்டத்து முந்திரியே, மன்மத நாட்டுக்கு மந்திரியே, அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ஒரு படம் வந்து வேறு லெவலில் இருந்தது, இந்த பாட்டும் வேறு லெவலில் இருந்தது. இது மியூசிக் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. எப்படி போகுது பாருங்கள். இந்த பாட்டு நீங்கள் யூடியூப்பில் போய் கேட்கலாம், எத்தனை முறை வேணால் கேட்கலாம். இதுதான். அடுத்து பாருங்கள், கவிதைக்கு வருவோம். நெஞ்சு போரு கொஞ்சம் இரு. இதுவும் பார்த்தீங்கன்னா சாதாரண வார்த்தை, நெஞ்சு போரு கொஞ்சம் இரு. இது என்ன ஒரு வார்த்தை, சாதாரண வார்த்தை. ஒரு பெரிய இப்போ மகாகவி பாரதியெல்லாம் காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு பாடின மாதிரி ஒரு ஒரு உயர்ந்த தத்துவமா இல்லை, சாதாரண வார்த்தை. ஆனால் இந்த பா மியூசிக்கு மியூசிக் தான் இளையராஜா மியூசிக் அப்படி உயிரே கொடுத்தது. தாவணி விசிறிகள் வீசுகிறேன் மன்மத அம்புகள் தைத்த இடங்களில். தாவணி விசிறிகள் வீசுகிறேன், இது மன்மத அம்புகள் தைத்த இடங்களில், சந்தனமாக என பூசுகிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்தி மழை போய் திருப்பி பெண் பாடுறான். அப்புறம் ஆண் வந்து திருப்பி ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஸோ இந்த வார்த்தை பெண் பாடணும், ஆண் தொடர்ந்து பாடுறான். அப்புறம் வந்து ஒரு அது ராகம் வருது. சிப்பியில் தப்பிய நித்திலமே ரகசிய ராத்திரி புத்தகமே. சிப்பியில் தப்பிய நித்திலமே, நித்திலமே அப்படிங்கிற வந்து தூய தமிழ் வார்த்தை நிறைய பேர் தேடி தான் பார்க்கணும். கூகுளில் செர்ச் பண்ணி பாருங்கள், அதுக்கு மீனிங் கிடைக்கும். ரகசிய ராத்திரி புத்தகமே அப்படின்னு சொல்கிறார். அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு மொழியும் துளியிலும் உன்முகம் தெரிகிறது. இந்த பாட் பாருங்கள், இதுதான் வந்து இந்த beauty of the Ilaiyaraaja songs. சான்ஸே இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டையும் நம்ம எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இதை போய் இந்த ராஜ பார்வையோட இந்த பாட்டை கேட்டு பாருங்கள். நாங்களாம் நாற்பது வருஷமாக என்ஜாய் பண்ணிட்டு தெரியிறோம், நீங்களும் என்ஜாய் பண்ண முடியும். இது கேட்டிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இது தொடர்ந்து போய் கேளுங்க, சூப்பராக இருக்கும். முழு பாட்டையும் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க நீங்கள் ரசிப்பீங்க. இந்த ரசிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், அடுத்த பாடல் நம்ம போவோம். நம்ம தொடர்ந்து பல பாடல்களை ஆராய்ச்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.